ஓம் பிரபஞ்சமகா வாலை சித்தர் திருவடிகள் சரணம். ஓம் அகத்தீச பெருமான் திருவடிகள் சரணம். என்னை வழிநடத்தும் எல்லா தெய்வங்களுக்கும் வணக்கம் கூறி, ஐயா எனக்கு உடம்பு வந்து ரொம்ப முடியாமல் இருக்குது. அது காலையில் எழுந்திரிச்சு பிரம்மதவம் செய்யவும் தடங்க தடங்கலாக இருக்குது. அதற்கு ஒரு தீர்வு சொல்லணும் சாமி.
கலியுக தேவ சித்த சபையினுடைய அருள் நிலை கண்டு சபையோடு சித்தனோடு இறை நிலையாய் வளம் வரும் நற்சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி நல்வேல் பகிர்வு தின விழாவில் தன்னோடு இணைந்த சக உறவாளர்களை நண்பர்களை ஒன்றாக அழைத்து வேல் பகிர்வு தின விழாவினுடைய அதிஉன்னத நிலைதனை உணர்த்தி வந்து அமர்ந்து அவ்வேல் பெற்று சென்ற அவ்வேலின் மகிமைதனை பெற்று சென்ற சீடருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி கால சூழல்கள் காலநிலைகள் மாறுபடுகின்ற பொழுது வெப்ப காலத்திலிருந்து மாரிக்காலம் நிறைவடைந்து அதன் குளிர்கால நிலைகள் உயர்கின்ற பொழுது இது அனைவருக்கும் எழுகின்ற இயல்பு நிலை தடைகளாகும். அதிகாலை வேளைதனில் அனைவருக்கும் எழுகின்ற இயல்பு நிலை தடைகள் இது. அவ்வியல்பு நிலை தடைகள் அனைவருக்கும் எழலாம். பிரபஞ்ச மகாசபை சீடருக்கு எழுவது என்பது அது கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய ஒரு சிறு தடைக்கல் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். அவ்வாறு அத்தடை கல்லை உடைப்பதற்குரிய அற்புதமான வினை தீர்க்கும் வினாதனை எழுப்பிட்ட சீடருக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அத்தடை நீங்குவதற்குரிய சுய உடல் சுய உடல் பரிசோதனைக்குள் அகத்தியன் தன்வந்திரி பகவானுடைய ஆற்றலோடு உள்ளிருந்து அற்புதமாய் நீர் உணவருந்தும் காலநிலை, இரவில் உணவருந்தும் காலநிலையை சற்று முன்னதாக வைத்துக்கொண்டு நீர் உறங்கச் செல்வதற்குரிய அக்கால நிலைக்கு முன்னதாக மூன்று நா மூன்று நாளிகைகளுக்கு முன்னதாக உணவுதனை அரை குறை நிலையில் எடுத்துக்கொண்டு நீர் சயன காலத்திற்குள் செல்கின்ற பொழுது ஆற்றலாக பிரம்ம முகூர்த்த வேலைதனில் நினைத்த நாளிகை பொழுதில் தடையின்றி எழுவதற்குரிய அற்புதமான சூட்சம ஆற்றலை அகத்தியன் நல்லாசியாய் வழங்குகின்றோம் உமக்கு. காலச்சூழல் எத்தகைய நிலை அடைந்த பொழுதும் அக்காலச் சூழலையெல்லாம் முறியடித்து ஒரு தவநிலை சென்று அமர்வதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். ஆற்றல் கொண்டு மணிமாலைகள் அணிந்து ஏற்றமுற பிரபஞ்ச மகா சபை அகத்தியன் மகிழ்கின்ற அற்புதமான நிற உடை அணிந்து சற்சங்க விழாவில் கலந்திருக்கும் சீடரே, அவ்வுடை போல் அற்புதமான தூய நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட சரீரம் உமை நாடி வர, உமக்குள் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் சீடரே.
ஓம் அகத்தீசாய நமக.